Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான ராகி தோசை செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ராகி மாவு தோசையை ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் ராகி மாவு எடுத்துக்கலாம். கூடவே அரை கப் ரவையை சேர்த்து, அரை கப் இட்லி மாவு சேர்த்து, ஒன்றரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து, ஒரு டீஸ்பூன் சீரகத்தை நல்லா க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்து பொடியாக கட் பண்ண ரெண்டு சின்ன வெங்காயத்தை நல்லா க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே பொடியாக கட் பண்ண மூணு பச்சை மிளகாயும் சேர்த்து, பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி கருவேப்பிலையும் சேர்த்து, மூணு கப் அளவு தண்ணியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கட்டிகள் எல்லாமே நல்லா சாஃப்டாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதும் இப்போ மூடியை போட்டு மூடி இதை அப்படியே ஊறட்டும். இது ஊற சமயத்தில் நம்ம தேங்காய் சட்னியை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு மிக்சர் ஜாரை வச்சு அரை மூடி தேங்காவை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். மூணு டீஸ்பூன் உடச்சக்கல்லையும் அஞ்சு பச்சை மிளகா, ஆறு பல் பூண்டையும் சேர்த்து, அரை டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்து, கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி அரைச்சதும் இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து தாளிப்புக்காக கடுகு, வரமிளகா, கருவேப்பிலை சேர்த்து தாளித்து சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சட்னி ரெடி ஆகிடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம மாவு நல்லா ஊறி வந்துடுச்சு பாருங்கள். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் நம்ம ரெடி பண்ண மாவை தோசையாக ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ராகி தோசை சூப்பராக ஃப்ரை ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான ராகி தோசை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் ஒரே மாதிரி தோசை செய்யாமல் இந்த மாதிரி ராகி மாவு வச்சு தோசை செஞ்சீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாகவும் அட்டகாசமாகவும் இருக்குங்க. இது ராகி மாவு சேர்த்துனா உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்திங்க. இந்த ஹெல்த்தியான ராகி ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.